நேற்று எங்கள் மாமா வீட்டு குழந்தைங்களுக்கு கோயிலில் கிடா வெட்டி மண்டபத்தில் விருந்து போட்டாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. சரி, நானும் போயிருந்தேன். அங்கே வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1:30 மணி இருக்கும், மத்தியானம் சாப்பாடுக்கு ரெடி ஆயிடுச்சு. போய் உக்காந்தோம், எல்லாம் இலை போட்டாங்க. என் பக்கத்தில் உக்காந்தாரு. அவ்வளோதான், எல்லாம் வரிசையாக வச்சுக்கிட்டே வந்தாங்க. அவர் உக்காந்தையுமே இப்படி இப்படி கையில் கையில் அவுத்து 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 கட்டினார். சரி, நான் சாப்பிட போகிறாராட்டுக்கு அவுத்து கட்டுறான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்துட்டாருங்க. வளர்த்தியாக இருந்துச்சு, அதான் அகலமாக இல்லாமல் வளர்த்தியாக பாட்டில் மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருந்து அதை உருவி எடுத்து வச்சுட்டாரு. அப்புறம்லாம் கறியெல்லாம் கரண்டியில் மோந்து வச்சாங்களா, கறி வச்சாங்க. நானும் சாப்பிட்டேன், அவரும் சாப்பிட்டாரு. அப்புறம் அந்த எலும்பெல்லாம் எறும்பு துண்டெல்லாம் பொறுக்கி அந்த டிஃபன் பாக்ஸை போட்டுட்டார். எல்லாம் கிட்டத்தட்ட போட்டு திரும்ப திரும்பலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவருக்கு கறி இல்லைன்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அதையும் பொறுக்கி போட்டு ஜட்டி பையில் எடுத்து அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டாருங்க. அப்புறம் நான் மெதுவாக கேட்டேன், என்னங்க இப்படி வச்சுட்டீங்க? இல்லை தம்பி, இதெல்லாம் இங்கே இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட முடியாது, வீட்டில் கொண்டு வச்சு அப்புறம் மெதுவாக மென்று தின்னுக்குவேன். ஏன்னா கிடா வெட்டும் போதே பார்த்தேன், அந்த கடை இளங்கடாயாக இருந்துச்சு. இது மாதிரி இளங்கடா எலும்பெல்லாம் முள்ளி திங்கலாம், இங்கே அவசரத்துக்கு ஆகாது, நம்ம வீட்டில் போனால் தான் பொறுமையாக தின்னுக்கலாமே எடுத்து வச்சுட்டேங்காருங்க. ஏங்க இதே முன்னாடியே என்கிட்ட சொல்லக்கூடாதா ஒரு பேச்சு? நான் அவர்கிட்ட முன்னாடி தான் பேசினேன், என்னங்க வந்தீங்களா அப்படின்னா, ஆமாங்க நாங்கள் ஃப்ரெண்டுங்க அவர் அப்படின்னு சொன்னார். முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நானும் கொண்டாந்துருப்பேனே அப்படின்னு. எனக்கு இவ்வளோ தெரியாமல் போச்சுங்க. சரி, இனிமேலாவது கொண்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.